நிம்மதி இல்லாம உங்க மனசு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கா? சிரிக்கிறது மாதிரி நடிச்சாலும் மனசுக்குள்ளாடி நிம்மதி இல்லாம கஷ்டப்படுறீங்களா? நிம்மதியை தேடி தேடி சோர்ந்து போயிருக்கீங்களா? இனி நீங்க எதையும் தேடி போகாதீங்க. பிரபஞ்சம் உங்களை தேடி வந்து இந்த வீடியோ மூலமா இப்போ உங்ககிட்ட பேச போகுது. இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. உங்க மனசுக்குள்ளாடி இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சு நிம்மதிய உங்க மனசுக்குள்ளாடி கொண்டு வர இந்த யூனிவர்ஸ் ட்ரை பண்ணுதுன்னு அர்த்தம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த உலகத்துல வாழ்ற பல பேர் ஏதோ ஒரு தனிமைக்குள்ளையும் வெளியே சொல்ல முடியாத பாரத்துக்குள்ளையும் தான் நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளாடி ஒரு இனம் புரியாத வலி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நொடி கூட மனசு நிம்மதியா இருக்காது. எல்லாரும் உங்களை சுத்தி தான் இருப்பாங்க, ஆனாலும் நீங்க தனிமையா இருக்கிறது மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிற உங்க மனசுக்குள்ளாடி நிம்மதியான மனநிலையை தர இந்த யூனிவர்ஸ் இல்லைன்னா பிரபஞ்சத்தால மட்டும்தான் முடியும். பொதுவா இந்த பிரபஞ்சத்தை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடவுள் நமக்காக தந்த நம்மளை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். இது எப்பவுமே நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம மனசுல இருக்கிற வலிகளையும் பாரங்களையும் மாற்றி நமக்காக செயல்பட எப்பவுமே தயாரா இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை நமக்காக செயல்பட வைக்க நான் சொல்லித்தர போற இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கேட்டு நம்பிக்கையோட சொல்லுங்க. நாம நம்பிக்கையோட சொல்ல சொல்லத்தான் நம்ம மனசும் பிரபஞ்சமும் சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் நமக்காக செயல்பட ஆரம்பிச்சாலே நம்ம மனசு நிம்மதியா மாற ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ற வார்த்தைகளை உணர்ந்து கேளுங்க. இப்போ உங்க மனசு சோர்வா இருக்கு. நீங்க நிம்மதி இல்லாம இருக்கீங்க. ஏதோ ஒரு பாரம் உங்களுக்குள்ளாடி இருக்கு. யாருமே என்ன புரிஞ்சுக்கலன்னு யோசிக்கிறீங்க. உங்க மனசு அடிக்கடி கலங்கிக்கிட்டே இருக்கு. மனசுல இருந்த அமைதி எங்க போச்சுன்னு தேடிக்கிட்டே இருக்கீங்க. பழைய நினைவுகள் உங்களை தூங்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு. தனிமையா இருக்கிறது மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்க எதிர்காலம் பயமா இருக்கு. உங்க மனசு அடங்க மறுக்குது. உங்களுக்குள்ள அழுகை வந்துகிட்டே இருக்கு.
அமைதி எங்கேயோ தொலைஞ்சு போனது மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி தான் உங்க மனசு இப்போ இருக்கு. இந்த மனசுல இருக்கிற வலிகளை மாற்ற இனி நான் சொல்லித்தர போற வார்த்தைகளை என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. நான் அமைதியாக இருக்கின்றேன். நான் நிம்மதியை தேர்ந்தெடுக்கின்றேன். நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். எனது மனபாரம் குறைகின்றது. நான் ஆழ்ந்த நிம்மதியை உணர்கின்றேன். தேவையில்லாத எண்ணங்களை விடுவிக்கின்றேன். என் உடல் தளர்வாக இருக்கின்றது. நான் மெதுவாக சுவாசிக்கின்றேன். நான் நிம்மதியாக இருக்கின்றேன். எனது பயங்கள் என்னை விட்டு விலகுகின்றது. எனக்குள் ஒரு அமைதி நிலவுகின்றது. நான் நிதானமாக இருக்கின்றேன். குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கின்றது. நான் என்னை நேசிக்கின்றேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே நடக்கின்றது. எனது மனம் லேசாகின்றது. நான் புதிய மனிதனாக மாறுகின்றேன். நான் அமைதியை சுவாசிக்கின்றேன். எனது எண்ணங்கள் எனது கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. நான் மென்மையாக பேசுகின்றேன். எனது மனம் மென்மையாகின்றது. நான் அமைதியான சூழலில் இருக்கின்றேன். என்னால் எதையும் எதிர்கொள்ள முடிகின்றது. நான் வலிமையானவனாக மாறுகின்றேன். நான் சரியான பாதையில் நடந்து செல்கின்றேன். எனக்கு தேவையான உதவி கிடைக்கின்றது. நான் நேர்மறையாக சிந்திக்கின்றேன். எனது தடைகள் விலகுகின்றது. நான் செய்யும் காரியம் வெற்றியில் முடிகின்றது. நான் புத்திசாலியாக மாறுகின்றேன். எனக்குள் பிரபஞ்ச ஆற்றல் வருகின்றது.
நான் தினமும் வளருகின்றேன். நான் மற்றவர்களை மன்னிக்கின்றேன். என்னை காயப்படுத்தியவர்களை நான் விடுவிக்கின்றேன். எனது தனித்தன்மையை நான் மதிக்கின்றேன். வெற்றிகள் என்னை தேடி வருகின்றது. என் இதயம் அன்பால் நிறைந்துள்ளது. நான் மகிழ்ச்சியான செய்திகளை பெறுகின்றேன். என் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கின்றது. நான் தெளிவான முடிவுகளை எடுக்கின்றேன். எனது கனவுகள் நனவாகின்றது. நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். எனது எதிர்காலம் பிரகாசமாக மாறுகின்றது. நான் பொறுமையாக இருக்கின்றேன். பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கின்றது. பிரபஞ்சத்தின் அன்பு என்னுள் பாய்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக மாறுகின்றேன். பிரபஞ்சம் நன்மைகளை மட்டுமே எனக்கு செய்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் வழிகாட்டுதலை பெறுகின்றேன். பிரபஞ்ச சக்தியுடன் நான் இணைந்திருக்கின்றேன். எனது கோரிக்கைகளை பிரபஞ்சம் கேட்கின்றது. பிரபஞ்சம் எனக்கு புதிய பாதைகளை காட்டுகின்றது. நான் கேட்க முன்னே பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. பிரபஞ்சத்தின் ஆற்றல் என்னை தூய்மைப்படுத்துகின்றது. நான் பிரபஞ்சத்தை முழுமையாக நம்புகின்றேன். பிரபஞ்சம் எனது கவலைகளை மாற்றுகின்றது. எனது அதிர்வுகள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான் பிரபஞ்சத்திடம் சரணடைகின்றேன். எனக்கு தேவையான அனைத்தும் என்னை நோக்கி வருகின்றது. பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கின்றது. நான் பிரபஞ்சத்துடன் உரையாடுகின்றேன். எனது ஆழ்மனம் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கின்றது. பிரபஞ்சம் எனக்குள் அமைதியை நிரப்புகின்றது. நான் நன்மைகளை ஈர்க்கின்றேன். பிரபஞ்சம் என்னை சரியான நேரத்தில் வழிநடத்துகின்றது. நான் பிரபஞ்சத்தின் செல்ல பிள்ளை.
பிரபஞ்சத்தின் ஒளி என்னுள் பிரகாசிக்கின்றது. நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் உச்சகட்ட நிம்மதியை பெறுகின்றேன். என் இதயம் நன்றியால் நிறைந்துள்ளது. நான் பேரானந்தத்தில் இருக்கின்றேன். எனது வாழ்க்கை கொண்டாடுகின்றது. உயர்ந்த ஆற்றல் என்னுள் வருகின்றது. எனக்குள் அமைதி நிலவுகின்றது. என் சுவாசம் அமைதியாகவும் சீராகவும் இருக்கின்றது. என் மனம் அமைதியாக மாறுகின்றது. எனக்கு எல்லா வளங்களும் தாராளமாய் கிடைக்கின்றது. நான் ஒரு வெற்றியாளனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் அமைதி பூங்காவில் இருக்கின்றேன். நான் எங்கும் எதிலும் அமைதியை காண்கின்றேன். என் வாழ்க்கை நிம்மதியால் நிரம்புகின்றது. நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன். நான் அமைதியின் உச்சத்தில் இருக்கின்றேன். என் மனம் ஒரு கண்ணாடி போல தெளிவாக இருக்கின்றது. நான் பேரமைதியை உணர்கின்றேன். பிரபஞ்சம் என்னுள் இருக்கின்றது. நான் பிரபஞ்ச ஒளியில் இருக்கின்றேன். நான் முழுமையான நிம்மதியை பெற்றுவிட்டேன். நான் எப்போதும் மன அமைதியாகவே இருக்கின்றேன். இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லி உங்க மனசுல இருக்கிற பாரங்களையும் வலிகளையும் மாற்றி நிம்மதிய உங்க மனசுக்குள்ளாடி கொண்டு வாங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.